அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை எட்டு பதினைந்து முதல் ஒன்பது மணி வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிடம். சூரிய லக்னம் கடகம். உத்திராடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சுய வளர்ச்சி உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். தொழிலை பொறுத்தவரை உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் உண்மையாக நடந்து கொள்ளக்கூடியதாகவும் இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பணம் அதிக அளவில் காணப்படலாம். உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகள் பல பலன்களை பெற்றுத்தரும். சுய வளர்ச்சி உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டும். பயணங்கள் ஏற்படலாம். திறமை உங்களுடைய பணியில வெளிப்படும். உங்களுடைய பணிக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாகும். நல்ல வாய்ப்புகள் இன்று கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்க துணை இடத்துல நேர்மையாக நீங்க பழகலாம். இதனால் அவர் உங்களை நன்கு புரிந்து கொள்ள உதவும். பணம் அதிக அளவில் காணக்கூடியதாகவும் உங்களால் சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களிடம் காணப்படும் திருப்தி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. மன உளைச்சலை சமாளிக்க நீங்க அமைதியாக இருக்க வேண்டும். உங்களுடைய விருப்பங்கள் அடைவதற்கு ஏதோ ஒன்று குறைவது போல உணர்வீங்க. வெற்றி பெறுவதற்கு சரியாக திட்டமிட வேண்டியது அவசியம். உங்களுடைய பாதி வேலை முடியக்கூடியதாகவும் இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய உறவு செழித்து வளர உங்களுக்கு சஞ்சலமான மனது உகந்ததல்ல. உங்க துணையிடத்துல உங்களுடைய உள்ளத்தை வெளிப்படுத்த முடியாது. அனுசரணை தேவை. பணம் என்று குறைந்து காணப்படக்கூடியதாகவும் பணவரவு காணப்பட்டாலும் அதில் உங்களுக்கு திருப்தி இழக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. தொண்டை சம்பந்தமான ஒவ்வாமை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கடகம் ராசி நண்பர்களே, இன்று விரைவான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இதனால நல்ல வாய்ப்புகளை இழக்காமல் நீங்கள் தடுக்கலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும்.
சக பணியாளர்களிடமிருந்து சில தடைகளை நீங்கள் எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்குது. எளிய விஷயங்களையும் இன்று நீங்கள் கடுமையாக உணர்வீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிக்க உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். சகஜமாக இல்லாவிட்டால் திருப்தி கிடைக்காது. தேவையற்ற செலவுகளால் உங்களுடைய பணம் கரையும். சேமிப்பதற்கு குறைந்த வாய்ப்பே இருக்கு. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அணுகுமுறையில் கவனம் தேவை. பாடல்கள் கேட்பது, திரைப்படம் பார்ப்பது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய பணியில தவறுகள் நேர வாய்ப்பு உள்ளதால் எச்சரிக்கையுடன் பணியாற்ற வேண்டும். இதனால் செய்த வேலையை நீங்க திரும்ப செய்ய வாய்ப்பு இருக்கு. தகவல் பரிமாற்றத்துல சில குழப்பங்கள் காணப்படலாம். இதனால் உங்க துணையிடத்துல கடுமையாக நீங்க நடந்து கொள்வீங்க. இதனை தவிர்ப்பது நல்லது. விட்டு கொடுத்து போவதன் மூலம் மகிழ்ச்சியை தக்க வைத்து கொள்ளலாம். நிதியை பொறுத்தவரை உங்களுக்கு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கு. ஆனால் அதிர்ஷ்டம் குறைவாக இருக்கு. மன உளைச்சல் காரணமாக தோள்கள் மற்றும் கைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பிரார்த்தனை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்துல கவனம் தேவை. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் அபாரகரமாக இருக்கு. உங்களுடைய சிறந்த தகவல் பரிமாற்றம் மூலம் நெறிய நெருங்கியவர்களின் இதயத்துல நீங்க இடம் பிடிப்பீங்க. உங்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணி செய்யும் முறையை மேம்படுத்துவீங்க. சக பணியாளர்களுக்கு உதவிகரமாக நீங்கள் திகழ்வீங்க. இதனால் உங்களுடைய பணி மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். வெளியிடங்களுக்கு அழைத்து செல்வதன் மூலம் உங்களுடைய துணையை நீங்க மகிழ்ச்சி படுத்தலாம். நீங்கள் பொருத்தமான ஜோடிக்கு உதாரணமாக திகழ்வீங்க. பண வரவு அதிகமாக காணக்கூடிய ஒரு நாள். சுதந்திரமான நிதி நிலைமை உங்களுக்கு காணப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. தேக ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இன்றைய நாளை நீங்கள் ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக ஆக்கலாம். உறுதி மற்றும் முறையான திட்டமிடல் மூலம் உங்களுடைய இலக்குகளை நீங்கள் அடையலாம். இன்றைய நாள் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கு. இன்று உங்களுடைய பணியில அபாரகரமான வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. பணியில் கூடுதல் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. உங்க துணையிடத்துல நேர்மையாக இருப்பீங்க. தகவல்களை சிறந்த முறையில நீங்க பரிமாறிக்கொள்வீங்க. உங்களின் வசீகரமான பேச்சு உங்கள் துணையை மகிழ்ச்சி உற செய்யும். நிதியை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஒரு நாள். சேமிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. புதிய முதலீடுகளும் பயன் தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களிடம் தைரியம் மற்றும் உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று சவால்கள் மிகுந்த ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். எனவே அமைதியாக எதையுமே லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சூழ்நிலைகளை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். பணிகள் இறுக்கமாக காணப்படும். இன்று திட்டமிட்டு தொழில் சார்ந்த முறையில் நீங்கள் பணியாற்றினால் உங்களுக்கு ரொம்பவும் சிறந்தது.
மனதில் கவலை தரும் எண்ணங்களை நீங்கள் வளர்ப்பீங்க. இதனால் உங்கள் துணையிடத்தில் அதை வெளிப்படுத்துவீங்க. மகிழ்ச்சியை தக்க வைக்க உங்களுடைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. பணவரவு திருப்திகரமாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் ஏற்படும். முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இசை கேட்பதன் மூலம், தியானம் மேற்கொள்வதன் மூலம் அமைதி பெறலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமாக காணப்படாது. உங்களுடைய மனதில் காணப்படும் குழப்பம் காரணமாக உங்களுடைய ஆர்வம் குறையும். உங்களுடைய வளர்ச்சி பாதிக்கப்படும். முடிவெடுவதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிக்க வேண்டும். பணிகளை திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். பணி சுமை அதிகமாக காணப்படலாம். உங்களை தயார்படுத்திக் கொள்வதன் மூலம் வெற்றியை அடையலாம். உங்களின் மாறுபடும் மனநிலையை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இந்த உணர்வுகளை தவிர்ப்பதும் அமைதியாக இருப்பதும் நல்லது. உங்களிடம் குறைந்த அளவு பணமே காணப்படலாம். பணம் சேகரிப்பதற்கான தடைகள் காணப்படும். நீங்கள் சில பரபரப்பான தருணங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, அமைதி நிலவக்கூடிய ஒரு நாள். உங்களை நிர்வகிக்கும் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய முயற்சிகள் பலன் தரும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் உங்களுடைய பணிகளை எளிதாக செய்து முடிப்பீங்க. திறமையுடன் திட்டமிட்டு பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிக்கலாம். காதல் வயப்பட்ட உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. பணம் சம்பாதிக்கக்கூடிய திறன் மேம்படலாம். சேமிக்கும் ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. செழிப்பான ஒரு நிலை காணப்படும். உங்களுக்கு தேவையான ஆற்றல் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வீட்டில் விருந்தினர்களுடைய வருகையால் இன்று உற்சாகமாக இருப்பீங்க. மகிழ்ச்சியாக இருக்க இது ஒரு நல்ல வாய்ப்பு. முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பணியிடத்தில் வெற்றியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சக பணியாளர்களிடம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வீங்க. முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பண தேவை பூர்த்தி அடையக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கிய முயற்சி கூட சிறந்த பலன்களை அளிக்காது. அசௌகரியமாக உணர்வீங்க. பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. உங்களுடைய பணியில ஏமாற்றத்தை நீங்க சந்திக்கலாம். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பணிகளை முடிப்பதற்கு நீங்க கவனமாக இருக்க வேண்டும். உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனை தவிர்த்து நேர்மையுடன் நடந்து கொள்ள வேண்டும். பண இழப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. அதிர்ஷ்டம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். நிதி நிலைமை செழிப்பாக இருக்காது. மன உளைச்சல் காரணமாக நீங்க சோர்வாக காணப்படுவீங்க. தொண்டை வலியால் நீங்கள் அவதிப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.